வணக்கங்க. நல்லபடியா ட்ரெயினுக்குள்ளாடி வந்தாச்சு பார்த்துடுங்க. இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு வீடியோ வரல. ஏன் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய வீடியோஸ் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா தீபாவளி சீசன் பார்த்தீங்களா? ஸோ அதனால எல்லா கடைகளுக்கும் வீடியோ எடுத்து கொடுத்துட்டு, எல்லா கடையிலையுமே போக போக ஜூஸ் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு, எங்கள் அம்மாட்ட போன உடனே சாப்பிட்றதுக்குன்னு சொல்லி ஒரு வட்ட பாத்திரத்தில் செங்கல்பட்டு பொங்கல் சோறு, அப்புறம் பொரிச்ச மீன், அப்புறம் வந்து முட்டை. ஓகே, இது இவ்வளோ வச்சிருந்து பார்த்துடுங்க. அப்புறம் வந்து மழையில நனைஞ்சு அறக்க பறக்க சீவல், சீவல் இல்லை, கார்ச்சோ. ஓகே. இன்னைக்கு வந்து ரெண்டு சாப்பாடு வீடியோ வரும், சரியா? ஒன்று இப்போ, இன்னொன்று ஒரு 3 மணிக்கூர் கழிச்சு. ஓகே, சாப்பிடுவோமா? புளிக்கறி தான் ஊற்றிருக்காங்க. ஓகே, வரசியாச்சு. கொஞ்சம் முட்டை, கொஞ்சம் கிட்ட காட்டுங்க. முட்டை, அப்புறம் பொரிச்ச, அதுவும் வரவும் மாட்டேங்குது. பொரிச்ச சாலை, அப்புறம் வந்து சீவல். ஓகே.
தம்ஸ் அப் காட்டுங்க.
ஓகே, உங்களுக்கு இப்படி சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.